Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் மாதத்தின் கடைசி நாளிலே நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஜூலை மாதத்தின் முப்பத்தி ஒரு நாட்களும் ஆண்டவர் விசேஷித்த நன்மைகளை நமக்கு தந்திருக்கிறார். இந்த மாதம் நமக்கு ஆண்டவர் மீகா ஏழு பதினஞ்சின் படி உன்னை நான் அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணினார். இந்த வார்த்தைகளை கேட்கிற அநேகம் பேர், இந்த வாக்கு தத்தத்தை கேட்ட அநேகம் பேர் இந்த மாதத்தில் பெரிய காரியங்களை, நன்மையான காரியங்களை, தங்களுடைய பிரயாசத்துக்குரிய பலன்களை கண்டிருக்கிறார்கள். அதை நான் ஆண்டவருக்கு சாட்சியாய் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த மாதம் நமக்கு கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் இந்த மாதத்தின் கடைசி நாளில் முழு இருதயத்தோடு கூட நன்றி செலுத்துவோம். நல்ல சுகபலம் தந்திருக்கிறார். பிரயாணங்களிலே நல்ல பாதுகாப்பை தந்திருக்கிறார். மிகுந்த ஒரு சமாதானத்தை ஆண்டவர் உணரும்படி நம்மை நடத்தியிருக்கிறார். அதற்காக கர்த்தரை துதித்து புதிய மாதத்திலும் இரட்டிப்பான நன்மை ஆண்டவர் தந்து நம்மை மகிழ பண்ணும்படி புதிய மாதத்தையும் அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். பிரியமானவர்களே, அநேகம் பேருடைய சாட்சிகள் சிலருக்கு உற்சாகத்தை தருகிறது. அதாவது இப்பொழுது பாடு அனுபவிக்கிறவர்களுக்கு ஏற்கனவே பாடு அனுபவித்து அந்த பாடிலிருந்து ஆண்டவரால மெய்யான விடுதலை பெற்றுக் கொண்டவர்கள் சொல்லுகிற சாட்சி ஒரு விதத்தில் அவர்களுக்கு தேவன் மேல நம்பிக்கை பெருக காரணமாயிருக்கிறது. பவுல் பதிமூன்று நிருபங்களை எழுதின ஒரு தேவ மனுஷன். எப்படி சபையை பாழாக்க வேண்டும் என்று தீவிரமாய் காணப்பட்டாரோ, ஆண்டவர் அவரை சந்தித்த பிறகு சபைகளை உருவாக்குவதற்கு அவர் அவ்வளவு பாடுபட்டார். அவருடைய பாடுகளை குறித்து நாம் தியானிக்க வேண்டும் என்றால் இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரத்தை முழுவதும் நிறுத்தி நிறுத்தி வாசித்தால் புரிந்து கொள்ளலாம். அவ்வளவு பாடு அனுபவித்த மனுஷனுக்கு எல்லா காலமும் பாடுதானா? ஒரு சமாதானம், ஒரு விடுதலை, ஒரு ஆறுதல் இல்லையா என்று கேட்டா அவரே எழுதுகிறார், பாடுகளுக்கு பிறகு ஆண்டவர் அவருக்கு மிகுந்த சமாதானமான காலங்களை கொடுத்திருக்கிறார். நான் வாசிக்கிறேன். இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தை.
அந்தியோக்கியாவிலும் இக்கோனியாவிலும் லீஸ்திராவிலும் எனக்கு நேரிட்ட இன்னல்கள் துன்பங்கள் உனக்கு தெரியும். இத்தகைய இன்னல்களை பொறுத்து கொண்டேன். இவை அனைத்திலிருந்தும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். ஆண்டவர் விடுவித்தார் என்று எழுதியிருக்கிறாரே தவிர விடுவிப்பார் என்று எழுதவில்லை. விடுவிப்பார் என்றால் இன்னும் அவர் இந்த பாடுகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் விடுதலையை பெற்றுக்கொள்வேன் என்று விசுவாசித்து காத்திருக்கிறார் என்ற அர்த்தம். ஆனால் ஆண்டவரை பாடுகளின் காலத்தில் விசுவாசித்து காத்திருந்ததினாலே இப்பொழுது விடுதலையை பெற்றுக்கொண்ட செய்தியை நமக்கு அறிவிக்கிறார். அவர் சொல்ல வருகிற காரியம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவிக்கும் போது, அந்த பாடுகளை பொறுமையாய் கடந்து செல்லும் போது ஆண்டவர் அந்த பாடுகளுக்கு பிறகு ஒரு விடுதலையையும் அவர் வைத்திருக்கிறார். அந்த பாடுகள் நம்மை விட்டு கடந்து போகவும், அந்த பாடுகளை எல்லாம் மறக்கத்தக்கதான நல்ல சமாதானத்தின் காலத்தையும் சுகத்தின் காலத்தையும் தருகிற கர்த்தர். பதினாறு வயதிலிருந்து முப்பது வயது வரைக்கும் யோசேப்பு சந்தித்த பாடுகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. தன்னுடைய சகோதரர்கள் பகைத்தார்கள், வெறுத்தார்கள். இருபது வெள்ளிக்காசுக்காக இஸ்மவேலரிடத்துல விற்று போட்டார்கள். போன இடத்துல, போன வீட்டில் அந்த வீட்டு தலைவியால அதிகமான பாடுகள், செய்யாத குற்றத்திற்காக சிறையில் அடைத்தார்கள். ஆனா ஒரு காலம் வந்தபோது அந்த பாடுகளெல்லாம் மறந்து நன்மைகளை அனுபவிக்க நல்ல காலங்களை ஆண்டவர் கொடுத்தார். தனக்கு முதல் குழந்தை பிறந்தபோது மனாசே என்று பெயரிட்டான். என் வீட்டிலும் என் சகோதரர்கள் நடுவிலும் எகிப்திலும் நான் பட்ட பாடுகளை எல்லாம் மறக்க பண்ணினார் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு மனாசே என்று பெயரிட்டார். எல்லாத்தையும் மறக்கக்கூடிய அளவுக்கு நன்மைகள் அவரை வந்து மூடினது. இரண்டாவது பிறந்த குழந்தைக்கு எப்பிராயீம் என்று பெயர் வைத்தார். நான் அகதியாய் வாழ்ந்த தேசத்துல இன்னும் விருத்தியாகும்படி ஆண்டவர் என்னை நடத்துவார் என்று சொன்னார். எல்லா விசுவாசிகளும் பரிசுத்தவான்களும் ஏதோ ஒரு பாடுகள் வழியாய் கடந்து வந்து இன்னைக்கு விடுதலையோடு சமாதானமாக இருக்கிறார்கள். சிலர் பாடுகளை கடக்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு விதத்துல நீங்கள் பாடு அனுபவிக்கிறீர்கள் என்றால் இந்த பாடுக்கு பிறகு ஒரு மகிமை உங்களுக்கு உண்டு. நிச்சயமாய் பவுலுக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பவுலை போல ஒரு மெய்யான விடுதலையை கர்த்தர் கொடுப்பீராக. மெய்யான ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பீராக. மெய்யான ஒரு ஆசீர்வாதத்தை இவர்களுக்கு நேராய் கர்த்தர் கட்டளையிடுவீராக. இந்த புதிய மாதத்துக்குள்ள நாங்கள் பிரவேசிக்க இருக்கிறோம் ஐயா. இந்த முப்பத்தொரு நாளும் நீர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி செலுத்தி புதிய மாதத்திலும் நீர் புதிய கிருபைகளை தந்து நடத்துவீர் என்கிற விசுவாசத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.